டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நெல் அறுவடை இயந்திரம் விற்பனைக்கு வந்திருக்கங்க வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் நெல் அறுவடை இயந்திரம் தாங்க ஒரு வந்திருக்கு இன்ஜின் மகேந்திரா இன்ஜினுங்க பாக்ஸ் பல்கர் பாக்ஸ் மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க மகேந்திராவில் அர்ஜுன் அறநூற்றி அஞ்சு டிஐ மாடல் இன்ஜின் ஃபோர் வீல் டிரைவிங் ஹார்வெஸ்டர் தாங்க மூவிங் தாங்க வண்டியுடைய டேக்ஸ் கரண்ட்ல இருக்குது இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்குதுங்க ரன்னிங் ஹவர்ஸ் இரண்டாயிரத்தி எழுநூறு ஜரை மணி நேரம் ஓடி இருக்குது நாலு டயருமே ஃபுல் கண்டிஷனில் தாங்க இருக்குது நெல் அறுவடை இயந்திரம் இருக்கும் இடம் விழுப்புரத்தில் இருக்குங்க இதனுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து பன்னெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க பன்னெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்காங்க நெல் அறுவடை இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே